Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் கற்றுக்கொள்வோம். யத்ர யத்ர யோகேஸ்வரஹ யோகேஸ்வரஹ கிருஷ்ணோ கிருஷ்ணோ யத்ர யத்ர பார்த்தோ பார்த்தோ தனுர்தரஹ தனுர்தரஹ தத்ர தத்ர ஸ்ரீர் ஸ்ரீர் விஜயோ விஜயோ பூதிர் பூதிர் த்ருவா த்ருவா நீதிர் நீதிர் மதிர் மதிர் மம மம. யத்ர யோகேஸ்வரஹ கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவா நீதிர் மதிர் மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மம. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மம.
இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பகவத்கீதையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம், சஞ்சயன் சொல்லுவதாக அமைந்திருக்கக்கூடிய ஸ்லோகம். எங்கே பகவான் கிருஷ்ணனும் யோகேஸ்வரனாகிய பகவான் கிருஷ்ணனும் எங்கே தனுர் வித்தையில சிறந்தவனாகிய தனுர்தரனாகிய காண்டீபமாகிய வில்லேந்திய பார்த்தனும் ஒரு சேர இருக்கிறார்களோ அந்த இடத்துல வெற்றி, செல்வம், வாழ்க்கையினுடைய வளம் எல்லாம் கூடியிருக்கும் என்பதாக சஞ்சயனுடைய வாக்கு. இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்வதனால நமக்கு பகவானுடைய கண்ணனம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. வாழ்க்கையில செல்வம், வெற்றி, வாழ்க்கை வளங்கள், நலங்கள் எல்லாம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதிலேயும் குறிப்பாக பொருளுணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து பக்தி பூர்வமாக உளப்பூர்வமாக பாராயணம் செய்கிற பொழுது இந்த ஸ்லோகத்தினுடைய உச்சாரணம் திரும்ப திரும்ப சொல்லுவது, பாராயணம் செய்வது, அதனால எல்லா விதமான நலன்களும் சித்திக்கின்றது. பகவான் கண்ணனம் பெருமாள் நமக்கு எல்லா விதமான வாழ்க்கை நலன்களையும் செல்வ செழிப்பையும் அருளுகிறார். இந்த ஸ்லோகத்தை தினசரி பொருளுணர்ந்து ஆழ்ந்து அனுபவித்து பாராயணம் செய்வோம். வாழ்க்கையில எல்லா வளங்களையும் பெற்று மகிழ்வோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.